Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
வணக்கம் குருஜி. இப்போ எல்லாருமே பக்தி மயமா இருக்கிறாங்க. பக்திக்கு எந்த குறைவுமே இல்ல.
ம்
யார் யாருக்கு என்னன்னைக்கு எந்தெந்த கோவிலுக்கு போகணுங்கிறது தெரியுது. கோவிலுக்கு போக முடியலன்னா வீட்டுல இருந்தபடி என்ன செய்யணும் அப்படிங்கிறதும் தெரியுது. பக்தி அப்படிங்கிறது மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்ல இந்த வாழ்வியல்ல நான் சில துன்பங்களை அனுபவிக்கிறேன், சில பிரச்சனைகள்ல இருக்கிறேன், இதற்கு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா?
ரொம்ப கடுமையான ஒரு கேள்வி. ஆனா அதற்கு பதில் சொல்லும் பொழுது மக்கள் கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
ம்.
அதாவதுமா, எல்லாத்திற்குமே ஒரு எதிர் சொல் உண்டுன்னு நான் நம்மளுடைய நிகழ்ச்சியில அடிக்கடி சொல்லிட்டு வரேன்.
ம்.
இரவு என்றால் பகல் நிச்சயமா ஒன்று உண்டு அப்படின்றது போல, இல்லறம் அப்படின்றதுதான் பூமி வாழ்க்கைக்கு சரியானது.
பகல் உண்டு.
அதை தான் இந்த நிமிஷம் வரையும் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம அப்பா அம்மா நம்மளை துறவரம் பொண்ணு அனுமதிப்பாங்களான்னா கிடையாது. எல்லாருமே வீட்டுல குழந்தை பெத்துக்கிறதுன்றது அவர்களை போல திருமணம் செய்யணும், குழந்தை பெத்துக்கணும், நல்ல வீடு வாசல் எல்லாமே இருக்கணும் தான் கடவுளிடம் ஒரு சங்கல்ப நிலையை அனைவருமே முழுமையாக வைக்கிறார்கள். இந்த இல்லறத்திற்கு எதிர்கிரகம் எது அப்படின்னா துறவரம்.
ம்.
இல்லறத்திற்கு எதிர்கிரகம் என்பது துறவரம். அப்போ இல்லறத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா உடலையும் மனதையும் ஆசையையும் வளர்ப்பது இல்லறம்.
ம்.
ஓகேவா? உடலையும் மனசையும் ஆசையையும் அழிப்பது துறவரம்.
ஓகே.
ரெண்டுக்கும் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
சோ முக்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது துறவரத்தை மையப்படுத்தியது.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமான பக்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்னா அது இல்லறத்தை தொடர்புடையது.
ம்.
பக்தியிலே ரெண்டு கிரகம் இருக்குமா. சாதாரண பக்தி என்பது குரு பகவான், அதீத பக்தி என்பது கேது பகவான்.
ம். கேது.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்ப குரு பகவான் எந்த ராசியில் உச்சமடைகிறார்னு சொன்னேன்? கடக ராசியில் உச்சமடைகிறார்னு சொல்றேன்.
கடகம். ம்.
அப்ப அந்த இடத்துல உடலையும் மனதையும் தெளிவுபடுத்துவது குருவோடு தொடர்புடைய பக்தி.
ம்.
கேது பகவான் எந்த ராசியில உச்சமடைகிறார்? விருச்சக ராசியில.
விருச்சிகம். ம்.
அங்க வந்து சந்திரன் என்ன அடைகிறார்? நீச்சம் அடைகிறார்.
ம்.
அப்ப கேதுவுக்குரிய பக்தி என்பது உடலையும் மனசையும் ஆசையையும் அழித்து விடுதலையாக்கக்கூடிய பக்தி.
ம்.
நான் சொல்றது புரியுதுங்களாமா? குருவோடைய பக்தி, குரு பகவான் பிரகஸ்பதி கொடுக்கிற பக்தி, நம்ம இல்லறத்தில் எல்லாத்தையுமே சரியாக அனுபவித்து அதன் பின் கடந்து அடைகிற முக்தியை குரு கொடுக்கிறார்.
ம்.
பிறப்பால் பிறந்ததிலிருந்தே இறக்கின்ற வரையிலும் உடலை முழுவதுமாக அழித்து முக்தியை கொடுக்கறத யாரு தராருன்னா கேது கொடுக்கிறார்.
ம். கேது பகவான். ம்.
இப்போ இது உடலோடு தொடர்பு படுத்தப்பட்ட பக்தி. இது உடலே இல்லாம ஆன்மாவோடு தொடர்பு படுத்தப்பட்ட பக்தி யாரு அப்படின்னா கேது பகவான் தான்.
கேது.
இப்போ இந்த இடத்துல பூமி வாழ்க்கை நல்லா வாழணும்னா இந்த வாழ்வுக்கு பெயர் வந்து ஸ்தூல வாழ்வுமா.
ம். ம்.
அதாவது இப்ப எப்படி வந்து இல்லறம் துறவரம்னு சொன்னேன் இல்லையா, அது போல சூக்ஷமம் ஸ்தூலம்னு ரெண்டு இருக்கு.
ம். ம்.
சூக்ஷமத்தை நம்மளால என்ன பண்ண முடியாது, கண்ணால பார்க்க முடியாது.
ஆ.
ஸ்தூலத்தை என்ன பண்ணலாம், கண்ணால பார்க்கலாம். இப்ப உடம்ப பார்க்க முடியும், உயிரை பார்க்க முடியுமா?
ம். ம்.
முடியாது. அப்போ முக்திக்கு ஒரு மனிதர் தயாராகிறார் அப்படின்னா அவர் வந்து உடலை தயார்படுத்தணுமா உயிரை தயார்படுத்தணுமானா உயிரை தான் தயார்படுத்தணும்.
உயிர்.
அப்போ எப்படி வந்து உடம்பும் உயிரும் எதிரெதிரானது, உண்மைதானே?
ம். ம்.
இப்ப பூமி ஆகாயம் தானே எதிரெதிர். பூமிக்கு நேர் சொல் என்பது என்ன? ஆகாயம்.
ஆகாயம்.
இப்ப இறப்பு நிகழுதுன்னா என்ன நடக்குது? உடம்பு பூமியில தங்குது, உயிர் எங்க போயிடுது?
ம்.
ஆகாயத்துக்கு போகுது. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, முக்தி வந்து பூமியை மையப்படுத்தி இருப்பதா ஆகாயத்தை மையப்படுத்தி இருப்பதா?
ஆகாயம்.
ஆகாயத்தை மையப்படுத்தி இருப்பது.
ம்.
அப்ப என்னன்னா இந்த உயிருக்கு எதிரான விஷயம் உடல். உயிருக்கு எதிரான விஷயம் என்பது என்ன? உடல்.
உடல்.
அப்போ மகான்கள் இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, உடலை அழிச்சா மட்டும்தான் நம்ம இறைவனை பார்க்க முடியும், நேரடியா தரிசிக்க முடியும்.
ம்.
அப்படின்றதுனாலதான் காவி, ருத்ராட்சம், தனிமை, வனம், இந்த பெண், மண், பொன் இது எதையுமே பார்க்காத ஒரு நிலை போகும் பொழுது அவர்களுக்கு உடல் அழிந்து உயிர் வளர்கிறதாக அர்த்தம்.
ம்.
இப்ப மகான்கள் எல்லாம் யாரு அப்படின்னா உயிரை வளர்த்தவர்கள்.
ம்.
நம்ம மானிட பிறப்புகள்லாம் யாரு? உடலை வளர்த்தவர்கள்.
உடல். ஆமா.
நான் சொல்றது புரியுதுங்களா?
ம்.
ஏன்னா நம்ம வீடு கட்டுறது எதுக்காக? உடம்புக்காக.
ம்.
கல்யாணம் பண்றது எதற்காக? உடல் வளர்ப்பதற்காக. பஞ்சு மெத்த எதுக்கு இருக்கு? உடல் வளர்ப்பதற்காக. அப்போ மகான்கள் எல்லாம் இந்த மாதிரி பஞ்சு மெத்தையில உட்காருவாங்கன்னா மாட்டாங்க. அவங்க வெறும் தர்பபாயில தான் உட்காருவாங்க.
ஆனா குருஜி திருமூலரே சொல்லியிருக்கிறாரு இல்லையா, உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு.
ஆஹ் அதோடைய மீனிங்கே என்னன்னா, பூமியில வாழுனா உடலை வள, இறைவனை பார்க்கணும்னா உயிரை வள அப்படின்னு அர்த்தம்.
ஆ. ஓகே. உயிரவள. ஆ. ம், ம்.
உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னா ரெண்டையுமே சாதாரண மானிட பிறப்புன்னு இருக்கிற வரையும் சமமா தான் இருக்கும்.
உயிர் வளர்த்தேனே. ம்.
இப்ப உயிரையும் உடலையும் சமப்படுத்துவதுதான் இல்லறம்.
ம். ம்.
ஆனா உயிரையும் உடம்பையும் தனித்தனியா பிரிக்கிறது தான் இல்லறம் துறவரம்னு சொல்றோம்.
தனித்தனியா பிரிக்கிறது. ஆமா.
இப்ப நீங்க என்ன கேட்டீங்கன்னா, பக்தி துறவரத்தை தருமா நல்ல வாழ்க்கையை தருமான்னு கேட்டீங்க.
பக்தி வாழ்க்கையை தரும். ஆமா.
உங்க பக்தி துறவரத்திற்கான விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கா இல்லறத்துக்கான விஷயத்தை பண்ணிட்டு இருக்கா என்பதை பொறுத்து நீங்க அடையக்கூடிய பலன்கள் மாறுபடும்.
ஆ. இப்ப குரு பகவான் கிட்ட இருக்கிற பக்தி வந்து நம்மளுக்கு இல்லறத்துல இந்த வாழ்க்கையை சிறக்கிறதுக்கு உதவி செய்யும்.
உதவி செய்யும்,
கேது பகவான் ஆட்சி செய்தார்னா வந்து நம்மளுக்கு மோட்சத்தை தான் கொடுக்கும், அது
கொடுக்கும். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப நம்ம சமய தீட்சை அப்படின்னு ஒண்ணு சொல்றோம்.
ம் தீட்சை பெறோம்.
குருவிடம் இருந்தெல்லாம் நம்ம தீட்சை பெறுகிறோம் இல்லையா?
ஆமா.
இப்ப தீட்சை பெற்றால் என்ன பலன் அப்படின்னு கேட்டா, ஆகாயத்திற்கு நம்ம வந்து ஆகாயம் மேலோகத்துல இருக்கக்கூடிய இன்னல்கள் இருக்கவே இருக்காதுன்றதுதான் தீட்சையின் பலன்.
ம் ம்
இன்னும் ஒண்ணு நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும். இப்ப ராகவேந்திரரை எடுத்துக்கோங்க, ரமணரை எடுத்துக்கோங்க, இப்ப பெரிய பெரிய சன்னியாசிகளை எடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இறைவனை விக்கிரக குறியீடுகளா வச்சிருப்பாங்க.
ம்
அந்த இறைவனை அனுதினமும் என்ன பண்ணுவாங்கன்னா அபிஷேகிப்பாங்க.
ம் ம்
இப்போ பெரியாழ்வாரை விட ஒரு பெரியாள் வேணுமா?
ம்
பெரியாழ்வாருடைய பணி என்ன அப்படின்னா, அன்றலர் மலர்களை பறித்து மாலையாக தொடுத்து அரங்கனுக்கு சாற்றுதல்.
ம் ம்
இப்ப அவருக்கு ஏன் வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கல, ஏன் அவருக்கு குழந்தை இல்ல? அதை அரங்கன் நினைச்சிருந்தா கொடுத்துருக்கலாம்ல. இவனு நமக்காக இவ்வளவு சேவை செய்யறாரே, இந்த பூமியில அவர் வாழறதுக்கு மனைவியோ குழந்தையோ சொத்தோ பத்தோ அதெல்லாம் கொடுக்கணும்னு அரங்கன் நினைச்சிருக்கலாம் இல்லையா?
ம் ம்
ஏன் கொடுக்கலன்னா, பெரியாழ்வாரை பொறுத்தளவுல தன்னுடைய உயிரின் வடிவாக அரங்கனை அடைய நினைத்தார்.
ம்
உயிரின் வழியாக இறைவனை அடைந்தவர்கள் தான் இருவ அதாவது நாயன்மார்களும் ஆழ்வார் பெருமக்களும் மகான்களும் யோகிகளும் தவசீலர்களும்.
ம்
நமக்கு மத்தவங்க எல்லாமே திரும்ப திரும்ப பிறப்பை எடுக்கிறவங்க தான்.
உடல்.
இந்த பூமியில ஆசைன்னு வந்துருச்சுன்னா திரும்ப திரும்ப நம்ம கடன் பெற்றவர்களே, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறப்பை எடுத்துக்கொண்ட நிலையில இருப்பவர்களே தான்.
ஆமா. ம்
அப்போ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வருகிறேன் அப்படின்னா, நான் வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், நகை வாங்கணும்னு நினைச்சு நீங்க விக்கிரக வழிபாட்டை மேற்கொண்டால் உங்கள் karma அழிந்து விடும்.
ம் ம்
karma அழியும் பொழுது உங்கள் உடலும் சேர்ந்தே அழிந்துவிடும்.
ம்
அதனுடைய நல்ல பலன் முக்தி தான். ஆனா அது இல்லறத்தில் இருக்கும் போது அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வர. இதை நீங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மனைவி, குழந்தை, வேலை இதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லாமல் இருக்கும்.
ஓகே. ம் ம்
ஆனா கல்யாணத்தை பண்ணிட்டு நான் விக்கிரக வழிபாடு பண்றேன், என்னுடைய விக்கிரகம்னாலே கேதுமா, விக்கிரகம்னாலே என்ன?
ம் ம் கேதுதான்.
கேது. ஒருத்தர் வந்து நான் பெரிய வாராகி வைத்திருக்கிறேன், பெரிய சாய்பாபா வைத்திருக்கிறேன், பெரிய ராஜமாதங்கி வைத்திருக்கிறேன், பெரிய முருகப்பெருமானுடைய சிலை வைத்திருக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல அந்த உபாசனை என்ன செய்யும் என்றால் உங்கள் உடலை அழித்து உங்கள் கர்மாவை அழித்து உங்களை முக்திக்கு வழிவகுக்கும்.
ஆமா.
அப்போ என்னன்னா உங்கள் உடலுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரையுமே உங்களை விட்டு விலக்கி வைத்து விடும்.
ஓகே.
அப்ப யாரு உடல் சம்பந்தப்பட்டவர்கள்?
உறவினர்கள்.
மனைவி, குழந்தை, உறவு, உடல் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய வீடு, வாகனம், யோகம், இது எல்லாம்.
ஆ. ம்.
இப்படி பண்ணிட்டு எனக்கு கடவுள் காசு தரல, என் கடனை அடைக்கல, நீங்க தான் முடிச்சிட்டீங்களே, கர்மாவையே அழிச்சிட்டீங்களே,
இல்ல எல்லாருமே அது வேணும் தானே விக்கிரகர வழிபாடுக்கே வராங்க.
அதுதான் தப்பான மேற்கோள்னு சொல்றேன்.
ஓகே.
நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போனாங்களா?
ம் இல்ல.
நம்ம தாத்தா ஆயிரம் ஏக்கர் ஐநூறு ஏக்கர்ன்னு நமக்கு கொடுத்தாங்க. நான் இந்த பூஜை பண்ணி தான்ப்பா இதை நான் செஞ்சேன், இந்த விக்கிரகத்தை நீ புடிச்சுக்கோன்னு எத்தனை முன்னோர்கள் கொடுத்துட்டு போனாங்க.
ம். ம்.
எல்லாத்துக்கும் நம்ம முன்னோர்கள் எடுக்கிறோம். இதை யாரு ஃபாலோ பண்ணாங்க?
ம்.
ஃபாலோ பண்ணிருப்பாங்க. அதாவது ஆலய முறைகள், பூஜை முறைகள் இருக்கக்கூடிய பிராமணர்கள் மட்டும் அதை கடைபிடித்திருப்பார்கள்.
ம். ம்.
மத்தபடி யாருமே அதை கடைபிடித்திருப்பது கிடையாது. இந்த பூமி வாழ்க்கையே வைசியர்களுடைய வாழ்க்கைமா, பொருளுக்கு ஆசை உள்ள வாழ்க்கை. அப்போ பொருளுக்கு எதிரானது அருள்.
ம்.
நீங்க அருளை இன்க்ரீஸ் பண்ணிட்டு பொருளை கொடு பொருளை கொடுன்னா எப்படி கடவுள் கொடுக்கும் அப்படின்னா நிச்சயமா கொடுக்காது.
ம்.
அப்ப என்னன்னா, நீங்க சாதாரணமா உங்களுடைய முக்தியினுடைய பயணத்தை எப்படி தொடங்கணும் அப்படின்னா ஆலயத்தில் போய் வழிபடணும். அந்த புறத்தை அந்த புறமாகவும் ஆலயத்தை ஆலயமாகவும் வைத்தா நம்மளுடைய உடம்பு அந்த முதுமை காலகட்டத்துல ஒரு ஓய்வும் ஆசை அறுக்கும் தன்மை அப்ப வரும்.
ம்.
நம்மளே நினைச்சாலும் சுக்கிரதசை முதுமையிலே வந்தாலும் வேலை செய்யாது. அந்த டைம்ல நீங்க முக்தியை நோக்கி பயணிச்சீங்கன்னா அது வெற்றி. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் அறுபது வயசு எழுபது வயசானதுக்கு பிறகு காவேரி கங்கை சேதுக்கெல்லாம் போனது.
ஆமா.
இப்ப எல்லாம் தான் போக ஆரம்பிச்சுட்டாங்களே. அப்ப என்னன்னா, நீங்க போறதுல தப்பு இல்ல, ஆனா பணத்தை கேட்காத, பொண்ணை கேட்காத, பொருளை கேட்காத, எதையுமே கேட்காத. நீ பண்ணிட்டு இருக்கக்கூடிய கொள்கை முக்திக்கானது, ஆனா நீ கேட்டுட்டு இருக்கிறது பொருளுக்கானது.
ம். ம்.
அப்போ முக்தி அப்படின்னு சொல்லியிருக்கிற அத்தனை மகான்களுமே சொன்ன ஒரே வார்த்தை என்ன? இந்த மாய பிறப்பு எனும் மனித பிறப்பை நீ விட்டுட்டு வா, கல்யாணம் பண்ணாத, இததான் சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்ப அதுல இருந்துகிட்டே நம்ம முக்தியை அடையிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அப்படி பார்த்திருந்தா ராகவேந்திரர் அடைந்திருப்பார்.
ம்.
அடைந்திருப்பாரா இல்லையா? அப்படி பார்த்திருந்தால் புத்தரை எடுத்துக்கோங்க, ஏன் துறவுக்கு வந்தார் அப்படின்னா இதுதான் காரணம்.
ஆமா. ம்.
அப்ப என்னன்னா, karma வை அழித்து விட்டால் பூமியில் நமக்கு வேலை இல்லை.
இல்ல.
எனக்கு தெரிஞ்சு நிறைய குட் பர்சனாலிட்டி டீ டோட்டலர் பசங்க சின்ன வயசுலயே மாரடைப்புல இறந்திருக்காங்க.
ம்.
அத்தனை பேரும் பக்தியின் உச்சம். அவங்க கேட்கிற கேள்வி, ஏன் என் புள்ள இவ்வளவு வழிபட்டும் எனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அவர் karma வை அழித்து விட்டார், அதனால தூக்கத்திலே அவர் உயிர் மரித்து விட்டது.
ம். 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 பிரிந்து அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் விஷயம். அப்ப என்னன்னா, ஒரு மனிதனுக்கு எவ்வளவு நீண்ட ஆயுள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஆசை இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
புரியுதுங்களா? எந்த அளவிற்கு அவருடைய ஆயுள் விரைவில் குறையுதோ அந்த அளவுக்கு அவர் karma அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
ம்.
விபத்தாலையும் நோயாலையும் இறக்குறது வேற, எதுவுமே பண்ணாம தூக்கத்துல இறக்குறதுன்றது வேற.
வேற.
எதுவுமே பண்ணாம தூக்கத்துல மரணிச்சிட்டோம்னா அவர் karma வை அழிச்சிட்டு மேல போயிட்டாருன்றதுதான் அர்த்தம்.
புண்ணிய ஆத்மா விட்டாங்க.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் முடிஞ்சது.
வழி இல்லாத மரணம் என்பது புண்ணியாத்மாவிற்கு உரியதுதான். அப்ப என்னன்னா, இந்த இடத்துல என்ன தப்பு பண்ணக்கூடாதுன்னா, அந்த வடகிழக்குல பூஜை அறை வச்சிருப்பாங்க தெரியுமா, அவங்க மட்டும்தான் இந்த விக்கிரக வழிபாட்டில் மேன்மை கொண்டவர்கள்.
உரிய மரணம். ம்.
அந்த வீட்டுல எல்லாருமே சன்னியாசி மாதிரி தான் இருப்பாங்க.
ம்.
என்னன்னா, சன்னியாசியாவே வாழ்றதுக்கு முடிவுனா அதை மனசார ஏத்துக்கோங்க.
நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா அது நடக்கல இது நடக்கலன்னு கடவுளை கேட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது. ஏன்னா கடவுள் அதை செய்ய சொல்லல.
ம்.
நீங்க ஒரு விஷயத்த பண்ணிட்டு இந்த விஷயத்துக்கு இதுதான் பலன் அப்படின்றத லாவோட பூமியில நடக்கும். இப்ப நான் ஒரு கதையில ஒரு விஷயம் சொன்னேன், தெய்வம் பூமிக்கே வந்தாலும் தெய்வ சக்தி என்ன பண்ணாது, செல்லாது.
ஆமா. வேலை செய்யுது.
மனித வடிவெடுத்தா தெய்வ சக்தி என்ன பண்ணாது, செயல்படாது, நவகிரகம் வேலை செய்யும்.
ம்.
ஆகையினால் லா கரெக்டா புரிஞ்சு நீங்க செயல்படுத்தணும். இதை தான் நம்ம முன்னோர்கள் சாஸ்திரம் சம்பிரதாயம் இதை இதுக்கு செய்யலாம் இதுக்கு செய்யக்கூடாதுன்னு பிரிச்சு வச்சாங்க. அதை பக்தின்ற பெயர்ல எல்லாருமே மாத்தி இன்னைக்கு விளம்பரமா மாத்துனாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போ இதை தான் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா ஒரு அற்புதமான ஒரு விளக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பக்தியை எப்படி கையாளணும் அப்படிங்கறதுலயே ஒரு சூட்சுமம் இருக்கு.
பக்தி உண்டு, ஆனா அதை ஆலயத்தில் வழிபடுங்க.
வழிபடணும்,
வீட்டுல குடும்ப பக்தி தான் இருக்கணும்.
இருக்கணும்.
வீட்டுல வந்து முருகன் படம், மகாலட்சுமி படம், அவ்வளவுதான் எளிமையான வழிபாடு. இதை விட வேற எதுவுமே தேவையில்லை.
அற்புதமா ஒவ்வொருத்தருக்கும் புரிகிற மாதிரி நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.